வீசப்பட்டது உலகின் அதிவேக பந்துவீச்சு. ஒரே நேரத்தில் நொறுங்கிய பேட் மற்றும் ஸ்டெம்புகள். அதிர்ந்து போன கிரிக்கெட் உலகம். இங்கிலாந்து பேட்ஸ்மேனுக்கு ஹார்ட் அட்டாக் வர வைத்த ஜாஸ்பிரிட் பும்ரா. அதாவது தற்போது இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான டெஸ்ட் தொடர் நடைபெற்று வருகிறது. ஐந்து போட்டிகள் கொண்ட இந்த டெஸ்ட் தொடரில் இந்த இரு அணிகளும் பங்கேற்று வருகிறது. இந்த தொடரில் சமீபத்தில் நடைபெற்ற ஒரு போட்டியில் நம்ம ஜாஸ்பிரிட் பும்ரா செய்த ஒரு சம்பவம் மொத்த உலகத்தையும் அதிர வைத்து விட்டது. ஆமாங்க, இந்த போட்டியில் சரியாக பதினேழாவது ஓவரின் மூன்றாவது பந்தை ஜாஸ்பிரிட் பும்ரா வீச, அந்த பந்தை இங்கிலாந்து பேட்ஸ்மேனான ஜேமி ஸ்மித் என்பவர் எதிர்கொள்ள, அப்போது எதிர்பாராத விதமாக பும்ராவிடமிருந்து உலகின் அதிவேகமான பந்து வீசப்பட்டது. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத இங்கிலாந்து பேட்ஸ்மேன் வந்துட்டு தட்டு தடுமாறி அந்த பந்தை தடுக்க முயன்ற போது அவரது பேட் உடைந்தே விட்டது. அதுவும் சுக்குநூறாக தெரித்து விட்டது. அதே சமயம் பேட்டு தான் நொறுங்கியது என்றால் பேட்டில் பட்ட அந்த பந்து பேட்டில் அடித்து ரெஃப்ளெக்ட் ஆகி ஸ்டெம்பையும் பதம் பார்த்தது. இந்த சமயத்தில் ஒரு நொடி என்ன நடந்தது என்று தெரியாமல் பேட்ஸ்மேன் தடுமாறி கீழே விழுந்தார். பின்னர் தான் அவுட் ஆகிவிட்டோம் என்பதை உணர்ந்து, அதுவும் இப்படி ஒரு கொடூரமான முறையில் அவுட்டாகி இருக்கோம் என்பதை உணர்ந்து இவர் மீண்டும் எழுந்து நிற்பதற்கே கிட்டத்தட்ட சில நிமிடங்கள் ஆகிவிட்டது. அந்தளவுக்கு இந்த பேட்ஸ்மேன் மட்டுமில்லாமல் இந்த விக்கெட்டை பார்த்த அனைவரையும் ஒரு நிமிடம் ஸ்தம்பிக்க வைத்து விட்டார் ஜாஸ்பிரிட் பும்ரா. சரி, இந்த அளவுக்கு கொடூரமாக வீசப்பட்ட இந்த பந்தின் வேகம் என்னவென்று பார்ப்பதில் அனைவரும் ஆவலோடு இருந்தனர். அப்போதுதான் அனைவருக்கும் அடுத்த அதிர்ச்சி காத்திருந்தது. ஏனென்றால் பும்ரா வீசிய இந்த ஒரு பந்தின் வேகம் என்பது கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தி இரண்டு கிலோமீட்டர் வரையிலும் இருக்கலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது. அதாவது இந்த இந்தியா இங்கிலாந்து அணிகள் மோத இருக்கும் ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரை முன்னிட்டு அதற்கு தயாராகும் வகையில் நடைபெற்ற வார்ம் அப் மேட்சில்தான் இப்படி ஒரு சம்பவத்தை செய்திருந்தார் ஜாஸ்பிரிட் பும்ரா. ஆகவே இது ஒரு வார்ம் அப் மேட்ச் என்பதால் பந்தின் வேகத்தை துல்லியமாக கணிக்கக்கூடிய தொழில்நுட்பங்கள் இந்த போட்டியில் பயன்படுத்தப்படவில்லை. ஆனாலும் கிட்டத்தட்ட இந்த மேட்சுக்கான பயன்படுத்தப்பட்ட தொழில்நுட்பத்தை வைத்து பார்க்கும்போது ஏறக்குறைய இந்த பந்தின் வேகம் நூற்றி எழுபத்தி இரண்டு கிலோமீட்டர் வேகத்தில் வீசப்பட்டிருக்கலாம் என்றும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கு முன்பு சர்வதேச கிரிக்கெட் உலகில் அதிவேகமாக வீசப்பட்ட பந்தின் வேகம் என்பது நூற்றி அறுபத்தி ஒன்று புள்ளி மூன்று கிலோமீட்டர் வேகம்தான். இந்த வேகத்தில் வீசியது பாகிஸ்தான் வீரர் சோயப் அக்தர் தான். ஆக உலகின் அதிவேகமான பந்து வீச்சை விட கிட்டத்தட்ட பதினோரு கிலோமீட்டர் வேகத்தில் அதிகமாக வீசியிருக்கிறார் ஜாஸ்பிரிட் பும்ரா. ஆக இந்த ஒரு சம்பவம் என்பது என்னதான் வார்ம் அப் மேட்சில் நடைபெற்றாலும் கூட கிரிக்கெட் வரலாற்று புத்தகத்தில் இடம்பெறக்கூடிய சம்பவமாகவும் மாறியிருக்கிறது.
அது மட்டும் இல்லாமல் ஒரு சாதாரண மனிதனால் கண்டிப்பாக நூற்றி எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் பந்து வீசுவது சாத்தியமே கிடையாது என்று ஆய்வுகள் கூறுகிறது. அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட ஆய்வுகளையும் தாண்டி இப்போது நூற்றி எழுபத்தி இரண்டு கிலோமீட்டர் வேகத்திலேயே வீசி ஒட்டுமொத்த உலகத்தையும் மிரள வைத்திருக்கிறார் நம்ம ஜாஸ்பிரிட் bumrah. சரி, நீங்கள் சொல்லுங்கள், நம்ம ஜாஸ்பிரிட் bumrah வின் இந்த ஒரு அசாத்திய உலக சாதனையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.